பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மேலும் நாசா காலண்டரில் பழனியை சேர்ந்த 3 குழந்தைகளின் ஓவியங்கள் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து அவர்களின் பாராட்டு நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பழனி வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் ஜே பி சரவணன் கலந்து கொண்டார். மேலும் மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஐயப்பன், ரஞ்சித்குமார், ராம்குமார், பாலசுப்பிரமணி மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் சேர்ந்து பொங்கல் வைத்து விழாவினை கொண்டாடினர். தொடர்ந்து புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு தற்போது
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரத்தில் இடும்பன் கோவில் மைதானத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் காரணம் என்னவென்றால், ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபட்டு எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்கிற ஒரு ஒற்றுமை உணர்வை கொண்டு வர வேண்டும் என்றும், இப்பொழுது இருக்கக்கூடிய சமூகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா தனிமனித ஒழுக்கக்கேடுகளையும் சீர்திருத்தவும் எல்லோரும் இணைந்து இந்த சமத்துவ பொங்கலில் ஒரு உறுதிமொழி எடுத்து நாம் எல்லோரும் இந்திய தாய் பிள்ளைகள் என்பதை வெளிக்காட்டுவதற்காக இந்த சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக மாவட்ட செயலாளர் ரமேஷ் மாரிமுத்து அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டு குடும்பத்தின் இங்கு உள்ள மண்டல, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு, மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு எல்லோரும் ஒத்துழைப்பை நல்கினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக பழனி வணிகர்கள் சங்க பேரவையின் தலைவர் அருமையண்ணன் ஜே பி சரவணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, மாநில துணைத் தலைவர் ரஞ்சித்குமார் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். இந்த இதிலே ஒரு முத்திரை பதிக்கும் நிகழ்வாக நாசா 2024 கேலண்டரில் இந்த பழனி மண்ணில் பிறந்த 3 செல்வங்கள் நித்திகா, திகிலோவியா, லயாசினி என்கிற 3 பிள்ளைகள், அந்த குழந்தைங்க வரைஞ்ச ஓவியங்கள் வந்து நாசா கேலண்டரில் 2024 கேலண்டரில் வந்து அந்த இது பதிவாயிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு, இந்த பழனி மண்ணுக்கு மட்டும் பெயர் அல்ல, தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெயர், இந்தியாவுக்கும் ஒரு பெரிய பெயர் வாங்கி கொடுத்த அந்த 3 பிள்ளைகளையும் குழந்தைகளையும் அவங்க பெற்றோர்களையும் இங்கு வந்து மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் கூட்டு குடும்பத்தின் சார்பாக வாழ்த்தி அவர்களுக்கு கேடகத்தை வழங்கி மேலும் பல சாதனைகளை அவர்கள் பெற வேண்டும் என்று ஊக்கப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஒற்றுமை உணர்வு தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் இந்த மக்கள் உரிமைகள் கூட்டு குடும்பத்தின் சார்பாக, மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் கூட்டு குடும்பத்தின் சார்பாக இந்தியா முழுவதும் ஒருதாய் மக்கள் என்ற உணர்வு வர வேண்டும் என்பதற்காக இந்த சமத்துவ பொங்கல் விழா எல்லோருக்கும் இந்த சமத்துவ பொங்கல் காரணமாக தை பொங்கல் நல்வாழ்த்துக்களை மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் கூட்டு குடும்பத்தின் சார்பாக, எங்கள் மண்டல மாநில நிர்வாகிகள் சார்பாக, மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் தலைவர் முனைவர் பாலசுப்ரமணியன்.